பாபாவிடம் போகை எடுத்துக்கொண்டு வதனத்திற்கு சென்றேன். நான் வதனத்திற்கு சென்றவுடன் நான் பார்க்கின்றேன், பாபா மம்மா மிக பெரிய மிக அழகான தோட்டத்தில்
देख रहे थे।
சில மலர்களை பார்த்து கொண்டிருந்தார்கள், சில மொட்டுக்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். சில மலர்கள் கீழே இருந்தது, சில மலர்கள் மேலே கொடியில் இருந்தது, சிலது தண்ணீரில் இருந்தது. இப்படி பல விதமான பல பல ரூபங்களில் மலர்கள் தென்பட்டன. பாபா அந்த மலர்களை பார்த்து கொண்டிருந்தார். நான் அங்கே சென்றதும் அனைவருடைய அன்பு நினைவுகளையும் வழங்கினேன். விசேஷமாக நளினி தீதியின் அன்பு நினைவுகளையும் வழங்கினேன். அநேக பிராமணர்களுடைய அன்பு நினைவுகளையும் வழங்கினேன். நினைவு கொடுத்த உடனேயே அந்த ஆத்மாக்களை பாபா இமர்ஜ் செய்து விட்டார். பிறகு பாபா கூற ஆரம்பித்தார், குழந்தாய், இன்று பாபா சங்கமயுக பிராமண குழந்தைகளை, யார் என்னுடைய மலர்களாக இருக்கும் குழந்தைகளோ, மலர்களிலும் சில அநேக விதமான பூக்களாக இருக்கின்றார்கள். அனைத்து மலர்களையும் விட மகத்துவபூர்வமான மலர் எதுவென்றால் அதுதான் தாமரை மலராகும். தாமரை மலர் தண்ணியிலும் இருக்கிறது, கீழேயும் இருக்கிறது. ஆனால் அதை நாம் பார்க்கிறதுக்கு மிகவும் அழகாக தெரிகிறது. அதே போலதான் இன்று விசேஷமாக பிராமண குழந்தைகளிடம் பார்க்கின்றார். ஒவ்வொரு பிராமண குழந்தையும் ஒவ்வொரு பிராமண குழந்தைகளிடமும் முதலில் முள்ளாக இருந்தாலும் சரி, பாபா குழந்தை ஆன பின்பு ஒவ்வொரு மலரினுடைய விசேஷத்தா, ஒவ்வொரு பூவினுடைய வாசனை தனிப்பட்டதாக இருக்கிறது என்று பாபா கூறினார். அதே போலதான் பிராமண குழந்தைகளிடமும் இன்று பாபா விசேஷமாக மலர்களை பார்த்து கொண்டிருந்தார்.
பாபா குழந்தையாக யாரெல்லாம் ஆனார்களோ, அதாவது ஒரு குழந்தை கிட்ட கூட பாபாவுடைய விசேஷ தன்மைகள் இல்லை என்று சொல்ல முடியாது. பாபா குழந்தை ஆன பிறகு அந்த மலரிடம் விசேஷத்தா என்ற வாசனையை மிகவும் நிரப்பி விடுகின்றார். பிறகு பாபா எதிரில் பாபா முன்பு அநேக விசேஷ ஆத்மாக்கள் இருந்தார்கள். முக்கியமாக நளினி தீதியும் அமர்ந்திருந்தார்கள். கூடவே மம்மாவும் இருந்தார்கள். எந்த விதத்தில் விதை விதைக்கின்றார்களோ, எந்த மலர்கள் ஆனாலும் அச்சமயம் தெரிவதில்லை. அந்த மலர் வளர வளர பெரியதாக வளர மலர அதனோட வாசனையும் வருகிறது. அதனுடைய விசேஷ தன்மையும் மனிதர்கள் பார்க்கிறார்கள். அதே போன்றுதான் பாபா தன்னுடைய சைத்தன்ய குழந்தைகளை மலர்கள் ரூபத்தில் பார்த்து கொண்டிருந்தார். என்னுடைய பிராமண குழந்தைகள் சைத்தன்ய பூக்களாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு மலர்களுக்குள்ளேயும் பாபா எவ்வளவு வாசத்தன்மை, மேலும் பூக்களினுடைய வாசனையை நிரப்பிக் கொண்டிருந்தார். இத பாபா அனுபவம் செய்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு குழந்தைகளுடைய விசேஷத்தாவை பார்த்து கொண்டிருந்தாலும் இதை அனுபவம் செய்கிறார். எப்படி பாபா குழந்தை ஆன பின்பு பாபா குழந்தைகளுக்குள்ள எவ்வளவு கலைகளை நிரப்புகின்றார். இந்த குழந்தைகளுக்குள்ளையும் விசேஷத்தன்மைகளை நிரப்பினார். நளினி தீதியை கூட பாபா பார்த்து சொல்றார், இவர் ஆரம்பத்திலிருந்தே மம்மா பாபா பாலனை பெற்றவர், எவ்வளவு அன்பு நிறைந்தவர். வாழ்க்கையில் இவருக்குள்ள விசேஷ தன்மைகள், குணங்கள், சக்திகள் நிறைந்திருந்தன. அந்த அளவு பாபா மேலும் யஜ்யத்தினுடைய தாதிகள் அவர்களுடைய அன்பு இருந்தது. இந்த ஒரு வாசனை, இந்த மலர்களுடைய வாசனை பக்கத்துல இருக்கும்போது அந்த வாசனை வருது, ரொம்ப தூரத்துல இருக்கும்போது அந்த வாசனை வருவதையும் பாபா பார்க்கிறார். இன்று விசேஷமாக பாபா பிராமண குழந்தைகளுடைய மலர்கள் கொண்ட தோட்டத்தில் பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு குழந்தைகளையும் மலர்கள் ரூபத்தில் விசேஷ தன்மைகளை பார்த்து கொண்டிருந்தார். சங்கம யுகத்தில் பாபா நமக்கு ஏதாவது ஒரு வரதானத்தையும் தருகின்றார். பாபாவோட வரதானம் கொடுக்காத குழந்தை என்று ஒரு குழந்தை கூட கிடையாது. குணங்கள் தராமல், விசேஷ தன்மைகள் இல்லாமல், சக்திகள் இல்லாமல் ஒரு பிராமண குழந்தை கூட கிடையாது என்று பாபா கூறினார். அனைவருக்குள்ளும் பாபா அனைத்தையும் நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்.
குழந்தைகளுடைய நிலையை பார்த்து பாபாவுக்கும் பெருமையாக உள்ளது. குழந்தைகள் சங்கம யுக சமயத்தில் விசேஷ பார்ட் பிளே பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நளினி தீதியை பார்த்து பாபா சொல்ல ஆரம்பித்தார், பார்ட் பிளே செய்து செய்து புதிய ஸ்தானத்துக்கு புதிய உடலை எடுப்பதற்காக சென்று விட்டார். சங்கம யுகத்தில் இவர் ஊக்கம் உற்சாகத்தில் சதா நிறைந்தவராக இருந்தார். சர்வ சக்திகளும் குணங்கள் விசேஷ தன்மைகள் எல்லாம் இவருக்குள் நிறைந்திருந்தன என்று பாபா அந்த குழந்தையை பார்த்து சொன்னார். அவசியம் இவர்கள் அடுத்த ஜென்மம் எடுக்கக்கூடியவர். அவர்கள் விசேஷத்தின் அர்த்தத்தில் விசேஷமாக அவர் ஜென்மம் எடுக்கின்றார். புதிய உடல் புதிய ஜென்மம் எடுத்து இவர்கள் விசேஷமா சேவை செய்வதற்காக சென்றிருக்கிறார் என்று பாபா கூறினார். ஸ்தாபனா காரியம் இப்பொழுது ரொம்ப தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று பாபா கூறினார். பாபா குழந்தைகளுக்குள்ள நல்ல வாசனைகளை நிரப்பிக் கொண்டிருந்தார். சிரேஷ்ட பாவனை வைத்து, சிரேஷ்ட சங்கல்பம் வைத்து ஒவ்வொரு ஆத்மாவினுடைய நன்மைக்காகவும் ஒவ்வொருவருடைய விசேஷத்தன்மையும் பார்த்து தானும் முன்னேற வேண்டும், மற்றவரையும் முன்னேற வைக்க வேண்டும் என்ற பாவனையோடு இருந்தார் என்று பாபா கூறினார். பிறகு பாபா முன்னாடி நான் போகை வைத்தேன். பிறகு பாபா அன்போடு நளினி தீதிக்கும் போகை ஸ்வீகாரம் செய்வித்தார். மதுபன் போகையும் ஸ்வீகாரம் செய்வித்தார். அவர் சாப்பிடுறதுக்கும் ஆர்வமாக இருந்தார். அனைவருக்கும் பகிர்ந்து கொடுப்பதிலும் அவர் ஆர்வமாக இருந்தார். பாபா சொன்னார், நான் மொத ஊட்டி விடுறேன்னார். இல்ல, அந்த குழந்தை சொன்னார், நான் மொத ஊட்டி விடுவேன் என்று சொன்னார். முதல்ல நான் உங்களுக்கு போகு ஸ்வீகாரம் பண்ண வைக்கிறேன்னு பாபா சொன்னார். அதுக்கப்புறம் நீ எனக்கு ஊட்டி விடுன்னு சொன்னாரு. அந்த காட்சி பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக அழகாக இருந்தது. போக எல்லாருக்கும் பாபா ஸ்வீகாரம் செய்விக்க வைத்தார். பிராமண குழந்தைகளாக வந்துள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பாபா விசேஷமாக இந்தோர் ஜோன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் பாபா யார் எந்த இடத்திலிருந்து வந்திருந்தாலும் சரி, பாபா தன்னுடைய குழந்தைகளை ரொம்ப உயர்ந்த கண்ணோட்டத்தில், ரொம்ப சிரேஷ்டமான கண்ணோட்டத்தில் பார்க்கின்றார். உன்னதமான திருஷ்டியில் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். பிறகு விசேஷமா எல்லாருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார். அந்த அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு நிமித்த டீச்சர்ஸ்களுக்கான அந்த அன்பு நினைவுகளையும் பெற்றுக்கொண்டு
நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன். ஓம் சாந்தி.